சித்தாந்த ரீதியில் செயல்படக்கூடிய நம்ம இந்தியாவில் சித்தாந்த ரீதியில் செயல்பட்டு கொண்டு இருக்கின்ற இரண்டு அமைப்புகள் தான். ஒன்று RSS, இன்னொன்று நம்முடைய communism. அப்போ ரெண்டும் சமகாலத்தில் வந்து துவங்கப்பட்ட இது. நம்ம பொது உடைமை தத்துவத்தை இங்கே கொண்டு வரும்போது அதுக்கு நேர் எதிராக இங்கே இருக்கிற நம்முடைய இந்தியாவில் இருக்கிற கீதா பதிப்பகம்ங்கிற ஒரு பதிப்பகம் தொடர்ச்சியான நூல்களை வெளியிடுது. கல்யாண்ங்கிற பத்திரிக்கையில் கடவுள்ங்கிற இதை வச்சு மகாபாரதம் இப்படி சமய நூல்களாக எழுதி அதன் ஊடாகவே நமது கம்யூனிச சித்தாந்தத்துக்கு எதிரான கருத்துக்களை வந்து பரப்பிக்கிட்டே வந்தது. அப்படி பரப்பிக்கிட்டே வரையில தான் வந்து கேட்டிங்கன்னா பொது உடைமைங்கிறது சாத்தியமா அப்படி மக்கள்கிட்ட அவங்களே கோரி வைக்கிறாங்க. எப்படி பொது உடைமை சாத்தியம்? அது சாத்தியம் இல்லைங்கிறது அவங்க விளக்கம் சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்கன்னா, அதாவது ஒரு மாட்டிலேருந்து பால் கறக்கிறது இருக்குது, அதே மாதிரி நாய்க்கிட்டேருந்து பால் கறந்து குடிக்க முடியுமா? அவங்க எப்படி இது பொது உடைமை சரியாக இருக்கும் அப்படிங்கிற தத்துவார்த்த ரீதியில் வந்து அவங்க நமக்கு எதிரான கருத்துக்களை வந்து பரப்பிட்டாங்க. தொடர்ந்து திட்டமிட்டு நமக்கு எதிராக இன்னைக்கு வரைக்கும் அந்த பரப்பிட்டு இருக்குது. 1912 ரஷ்ய புரட்சி இந்த புத்தகத்தை வந்து எனக்கு இப்போ ஒரு 35 பக்கம் படிக்க வாய்ப்பு கிடச்சி. அந்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள ஒரு 35 பக்கம் படித்தேன். அதில் வந்து தோழர் இந்த வரலாறு வந்து நம்ம மார்க்ஸுடைய ஆதி பொது உடைமை சமூகம், நிலப்பொருத்துவ சமூகம், அப்புறம் முதலாளித்துவ சமூகம், இந்த மாதிரி சமூகத்தில் இருந்து இப்போ இன்றைக்கி நம்ம முதலாளித்துவ சமூகத்தில் நிற்கிறோம். பலவழிக்கு அடுத்த கட்டம் வந்து ஆதி பொது உடைமை சமூகத்திலிருந்து இப்போ நம்ம என்ன செய்யணும்னா நவீன பொது உடைமை சமூகத்துக்கு வரணும். அதான் வந்து இன்றைக்கி அதனுடைய இந்த புரட்சியினுடைய வரலாறு. காரல் மார்க்ஸ் வந்து திட்டமிட்டு வந்து அந்த ஒரு செய்தியை வந்து நடைமுறைப்படுத்தியது வந்து தோழர் lenin அவர்கள் தான். அதை வந்து இந்த புக்கில் வந்து மிக எளிமையாக வந்து தோழர் வந்து கருத்து படம் மூலியமாக சொல்லியிருக்கிறது கொஞ்சம் எல்லோரும் எளிதாக படிக்கக்கூடிய ஒரு இதாக வந்து இந்த புத்தகத்தை வந்து போட்டிருக்காங்க. lenin பிறப்பதற்கு முன்னாடியே அங்கே ஜார்மன் இந்த காலகட்டத்தில் வந்து பல கட்ட போராட்ட விவசாயிகளுடைய இது விவசாயத்திலிருந்து அடுத்து தொழில் புரட்சிக்கு போய் தொழில் புரட்சியிலையும் விவசாய அடிமைகளை வந்து தொழில் புரட்சி தொழில் பார்க்க போகிற இடத்துல அங்கேயும் அவங்க வந்து அங்கே அடிமையாக இருந்து அவங்களால குறைந்த கூலிக்கு உழைப்பு சுரண்டலுக்கு ஆட்பட்டு அவங்களால எதிர்க்க முடியல. பல கட்ட போராட்டங்கள் நடத்திட்டாங்க. நடத்தியுமே வந்து இந்த ஜார் மன்னர் வந்து அடக்குமுறையில் கையாண்டு இவங்களெல்லாம் ஒடுக்கிட்டே வந்தாப்புல. அதுக்கு பிறகு தான் lenin பிறந்து அதுக்கு பிறகு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் படித்து மார்க்ஸை படித்து அதை வந்து இந்த மண்ணுக்கேற்ற மார்க்சிங்கிற அடிப்படையில் இந்த ரஷ்யாவில் வந்து இங்கே எப்படி இதை பொருத்தி பார்க்கலாங்கிறத பொருத்தி பார்த்து அந்த இதோடைய இதை வந்து சிறப்பாக வந்து இந்த இதழில் வந்து சொல்லியிருக்காரு தோழர்கள்.